எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம், தமிழர்களை இழிவுபடுத்தும் வகையில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் தமிழ்நாடு முழுமைக்கும் நாம் தமிழர் கட்சி போராட்டத்தை மேற்கொண்டதன் விளைவாக எல்லா இடங்களிலும் காட்சிகள் ரத்து செய்யப்பட்டது. ஆனா உதகையில நேற்றைக்கும் இன்றைக்கும் படம் ஓடிக்கொண்டிருந்தது. நாங்கள் அவங்ககிட்ட போய் கடிதத்தை கொடுத்தோம். இங்க உள்ள மேனேஜர் அவர்கள் கடிதத்தை கொடுத்தோம். அவர் கொடுத்ததுல ஒரே ஒரு சிம்பிளா வந்து ஒரு விஷயத்த சொன்னார். என்னன்னா, இல்ல எங்களுக்கு நாங்கள் ஓப்பன் மைண்டடா போட்டுட்டோம், எங்களுக்கு இதுல உள்நோக்கம் எல்லாம் ஒண்ணும் கிடையாது, இதுக்கு மேல இந்த திரைப்படத்தை திரையிட மாட்டோம் அப்படின்னாரு. நாங்க கேட்டோம், இன்னைக்கு மட்டுமான்னு கேட்டோம். அப்போ இல்ல இன்னைக்கும் நாளைக்கும் உறுதியா வந்து திரையிட மாட்டோம்னு சொன்னாரு. நாங்க அதை ஏத்துக்கல. என்ன சொன்னோம் அப்படின்னா, இன்னைக்கு நாளைக்கு மட்டும் இல்ல, என்னைக்கும் தமிழினத்திற்கு எதிராக எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் இங்கு திரையிடக்கூடாதுன்னு சொன்னோம். அவரும் வந்து அதை ஏத்துக்கிட்டு, இது இன்னைக்கு இல்ல என்னைக்கு இந்த திரைப்படத்தை இங்க ஓட்ட மாட்டோம், அந்த தேட்டர்ல ஓட்ட மாட்டோம்னு சொல்லிட்டாரு. அந்த நிர்வாகத்திற்கும் காவல்துறைக்கும் நன்றி.
நன்றி நன்றி.
அதுக்கு எங்களுடைய இனத்தின் எதிரியா இருந்தீங்களா என்றால் எனக்கு வரும் கோபம். அப்ப என்னுடைய கோபத்தை நீங்க பார்க்கலாம்.
தமிழர்களை கொச்சைப்படுத்தி தமிழ்நாட்டில் ஒருத்தன் கூட திரைப்படம் எடுத்துடவே கூடாது, எடுக்கவே முடியாது என்கிற நிலையை நாம் தமிழர் கட்சி உருவாக்கும்.